ஆறாம் வகுப்பு பருவம் 1 இயல் 1 இன்பத்தமிழ். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்குப் பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்குத் தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தமிழுக்கு அமுது அப்படிங்கிற பேர், இன்பம் தரும் அந்த தமிழ் எங்களுடைய உயிருக்கு இணையானது என்றும், தமிழுக்கு நிலவு என்று பெயர், இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது என்றும், தமிழுக்கு மனம் என்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் என்றும், தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது, நல்ல புகழ்மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி என்றும், தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது, இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது என்றும், தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது, தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். வார்த்தைகளோட பொருள்கள் என்னென்னா, நிரூபித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள், விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்து அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று, தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள், அமுதென்று அமுது ப்ளஸ் என்று, செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர். இந்த பாடலை எழுதியவர் பாரதிதாசன். அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோம்னா புரட்சி கவி பாவேந்தர் அப்படின்னு சிறப்பிக்கப்படுறாரு. இவருடைய பாடல்களில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருப்பார். இந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற நூல்லேருந்து தமிழ் என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றிருக்கு.